ஐஎன்எம்ல ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா நியூஸ் பேப்பர் ஃபவுண்டர்ஸ், ஓகேவா? பத்திரிகைகளும் அதனை தொடங்கியது யார் அப்படின்னு சொல்லி. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்து. ஹிந்து வந்து சுப்பிரமணிய ஐயர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். சுதேசமித்ரன் அவ அதுவும் சுப்பிரமணிய ஐயர் தான். சு சுதேசமித்ரன் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போலேருந்து அது நாளிதழாக மாறி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். கேசரி, மராத்தா, ஸோ ரெண்டுமே வந்து பாலகங்காதர திலகர் ஸ்டார்ட் பண்ணது. இதில் கேசரி அப்படிங்கிறது மராத்தி லாங்குவேஜில் எழுதியிருப்பார். மராத்தா அப்படிங்கிறது இங்கிலீஷ் லாங்குவேஜில் எழுதினது. பெங்காலி அப்படிங்கிற பத்திரிகை வந்து கிரீஷ் சந்திர கோஷ் அப்படிங்கிறவரோடது. அமிர்த பஜார் பத்திரிகை வந்து சிஷிர்குமார் கோஷும் மோதிலால் கோஷும் சேர்ந்து வெளியிட்டிருப்பாங்க. சுதாரக் அப்படிங்கிறது கோபால் கணேஷ் அகர்கர் இவர் வெளியிட்டது தான். இந்தியன் மிரர் வந்து Debendranath Tagore, Voice of India Dadabhai Naoroji, Hindustani வந்து ஹிந்தியில் எழுதப்பட்டது. ஸோ இதை எழுதினது யாருன்னா மதன் மோகன் மாளவியா. அட்வொகேட் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை ஜிபி வர்மா எழுதினது. ட்ரிபியூன் அப்படிங்கிறது சர்தார் தயாள் சிங் எழுதினது. கால் இல்லைன்னா கல், கேஏஎல் அப்படிங்கிறது தான் இதோட ஸ்பெல்லிங்கு. ஸோ இது மராத்தியில் எழுதப்பட்டது. இதை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவ்ராம் மகாதேவ் பரஞ்சபி அப்படிங்கிறவர் தான் இதை எழுதியிருக்காரு. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.